ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் நிறைய பேர் என்னென்னா லவ் பண்ணுறாங்க, அதே மாதிரி மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட லவ் பண்ணிவிட்டு மேரேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க எல்லாம் தன்னுடைய ரிலேஷன்ஷிப் வந்து டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக என்ன அப்படின்னு சொல்லி தெரியாமவே நிறைய டைம் வந்து பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கலாங்க. அப்போது நம்ம ஒருத்தங்க கிட்ட வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோன்னா அவங்க வந்து ந நச்சுத்தன்மை மிகுந்தவங்களா அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கலாம்? அவங்க டாக்ஸிக்காக இருக்காங்களா? அடிக்கடி பிரச்சனை வருதா உங்கள் லைஃப்பில்? இதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் பயணிக்கிற இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க டாக்ஸிக்கானவங்களா எப்படி அப்படின்னு சொல்லி இந்த அறிகுறியை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து toxic relationship அப்படின்னா அவங்கக்கிட்ட சில அறிகுறிகள் தோன்றும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவங்க வந்து நச்சுத்தன்மை மிகுந்தவங்க அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, என்ன நடந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துன்னு வைங்களேன், அந்த பிரச்சனைக்கு நீங்கள் காரணமாக இல்லாமல் இருந்தாலும் அவங்க வந்து நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லா எல்லா ப்ராப்ளத்துக்கும் நீ மட்டும்தான் காரணம், நீ மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லி உங்களை எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதில் வந்து கோத்து விடுவாங்க. இன்னொன்று என்னென்னா, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்க, எங்கே போயிருக்கீங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்பு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீ எந்த இடத்துல இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்காணிப்பு காமிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. செல்ஃபிஷாகவும் இருப்பாங்க. செல்ஃபிஷ்னால் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் பண்ணுவாங்களே தவிர நம்ம மனசில் ஏதாவது இருக்கா, இல்லைன்னா நமக்கு ஏதாவது தேவை இருக்கா அப்படிங்கிறது எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு எது தேவையோ அதை தான் நம்மளும் செய்யணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கு வர நம்மகிட்ட எதுவுமே கேட்குற மா கேட்க மாட்டாங்க. நம்மளை நல்லா ஏமாற்றுவாங்க. அதே போல் லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு எப்படின்னா, இவங்க தான் கால் பண்ணணும், ஆனால் அங்கேருந்து எந்த ஒரு காலும் வராது, எந்த ஒரு டெக்ஸ்ட்டும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கால் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணி வெயிட் பண்ணதை பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதே போல் உங்களுக்கு நீ எந்த ஒரு ஃப்ரீடமுமே தர மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், நீங்கள் இப்போ மேரேஜ் முடிஞ்சவங்களாக இருந்தீங்கன்னா மேரேஜுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சகஜமாக பேசி பழகிருப்பீங்க. ஆனால் மேரேஜுக்கு அப்புறம் உங்களை ஃப்ரீயாக யார்கிட்டையும் பேச விட மாட்டாங்க. அவங்கள மட்டும்தான் நீங்கள் டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி வைப்பாங்க. வேறு யாருக்கிட்டையும் கால் பண்ணி பேசக்கூடாது, மெசேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கண்ட்ரோல்லே நம்மளை வச்சுருப்பாங்க. நமக்கு தேவை என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வரை யோசிக்கவே மாட்டாங்க.
அதிக அளவு பாசங்கிற பேரில் பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் ஒரு கட்டுக்குள்ளேயே நம்மளை வச்சுருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால், நீங்கள் ஒரு ட்ரெஸ் பிடிச்சி போட்டிருப்பீங்க, ஆனால் அது அவங்களுக்கு பிடிக்காது. இதை போடக்கூடாது, எனக்கு எப்படி பிடிக்குதோ அதே மாதிரி தான் நீ நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை சுயமாக ஏதாவது ஒரு முடிவு வர உங்களால் எடுக்க முடியாத அளவு தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கும். எல்லாமே அவங்ககிட்ட கேட்டு தான் நீங்கள் பண்ணுறது மாதிரி வச்சுருப்பாங்க. உங்களை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்டு வட்டாரங்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க, பேச விட மாட்டாங்க. அதாவது உங்களை சுற்றி பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட வேற அவங்க பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் பேச முடியாத அளவு உங்களை வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட மட்டும்தான் நீங்கள் பாசமாக இருக்கணும், அவங்க சொல்கிறது மாதிரி தான் நீங்கள் கேட்கணும், அவங்களுக்கு விரும்புகிற மாதிரி தான் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பல பல ஆங்கிளில் உங்களுக்கு ஒரு கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ரொம்ப ரெஸ்பெக்டாக ரொம்ப பாசமாக நடந்திருக்கவங்க வர வர நீங்கள் கொஞ்ச நாள் ஆன பிறகு உங்களுக்குள்ள ரெஸ்பெக்ட்டு குறைஞ்சி போகும், மரியாதை இருக்காது. வாயில் எப்படிலாம் வருதோ அந்த வார்த்தைகளால் உங்களை காயப்படுத்துவாங்க. அதே போல் லவ் பண்ணிகிட்ருக்கவங்க என்னென்னாக்கி நைட்டு டைம் டெக்ஸ்ட் பண்ணுவீங்க, மெசேஜ் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் மட்டும்தான் டெக்ஸ்ட் பண்ணணும், நீங்கள் மட்டும்தான் மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க விரும்புவாங்க. அதுக்கு ரிப்ளை திருப்பி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அது அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதை பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஆனால் எதுவுமே தெரியாதது மாதிரி அவங்க அப்படியே இருந்துக்குவாங்க, கவனிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, இது நிறைய நாள் அப்படி நடந்துட்டுருக்கும். இதில் நீ வேற யாருக்காகவும் நீ அழக்கூடாது, எனக்காக மட்டும்தான் அழணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அதனால அவங்க மனசில் நீங்கள் போய் த கெஞ்சி கெஞ்சி சில டைம் வந்து பேசாமல் இருப்பாங்க, அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க. நீங்கள் போய் கெஞ்சுவீங்க, நீங்கள் என்னட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க அதை பார்த்து மனசு கொஞ்சம் வர அவங்க ஐயோன்னு இறக்கப்பட மாட்டாங்க. நீங்கள் வடிக்கிற கண்ணீரை பார்த்து, நீங்கள் கெஞ்சுறதை பார்த்து அவங்க மனசுக்குள்ளே சந்தோஷப்படுவாங்க. அதே போல் மேரேஜ் முடிஞ்சவங்கன்னா உங்களுக்கு நீ கையில் காசுகளோ எதுவுமே தர மாட்டாங்க. எதுனாலும் அவங்ககிட்ட கேட்டு அவங்கக்கிட்ட போய் அவங்க தந்தா வாங்குறது மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இண்டிபெண்டன்ஸ், அதாவது உங்களை வந்து ஃப்ரீடமாக எங்கேயுமே விட மாட்டாங்க. உங்களை ஒரு கட்டுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. அவங்க இஷ்டத்துக்கு தான் நீங்கள் நடக்கணும், அவங்க இஷ்டத்துக்கு தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க இஷ்டப்பட்ட இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. உங்கள் விருப்பப்படி எதுவுமே அங்கே நடக்காது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால், குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துன்னா அவங்க மூலமாக தான் வந்திருக்கும், அவங்க தான் காரணமாக இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த பிரச்சனைக்கு நீங்கள் தான் காரணம், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க வசமாக அவங்கக்கிட்ட நல்ல பேர் எடுத்துகிட்டு உங்களை வந்து கெட்ட பேராக்கி விடுவாங்க. ஏதாவது ஒரு சின்ன தப்பு வேற நீங்கள் செய்து அவங்க செய்தால் வேற அந்த தப்புக்கும் நீங்கள் தான் காரணம்னு சொல்லுவாங்க. மொத்தத்தில் எல்லாமே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையை உங்கள் தலையில் கொண்டு போடுவாங்க. அதே போல் வெளியே யாராவது உங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கிட்ட வந்து அவங்க உங்கள்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கிற மாதிரி அவங்க வந்து அவங்கள காமிச்சிக்குவாங்க. அவங்கள விட யாருமே உங்கள்கிட்ட பாசமாக இருக்கிற இருக்க மாட்டாங்கங்கிற மாதிரி அவங்கள நம்ப வைப்பாங்க. அடுத்தவங்க கண்ணுக்கு நீங்கள் வந்து சூப்பரான கப்பிள் அப்படின்னு சொல்லி பார்க்குற அளவுக்கு அவங்க தன்னைத்தானே மாற்றிக்குவாங்க. குறிப்பாக சொல்ல போகணுன்னா அன்புங்கிற பேரில் அளவு கடந்த பொசிஷனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டே இருக்காது. ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லி நிறைய நேரம் வெயிட் பண்ண வைப்பாங்க. வச்சுட்டு நம்ம திருப்பி வந்து அவங்க வருவாங்க வருவாங்கன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிட்டு நம்ம மனசளவில் காயப்படுறதை பார்த்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பெருசாக்கி அதில் ஒரு சண்டையை உண்டாக்கி அதில் ஒரு நிம்மதி இல்லாமல் ஆக்கி வாழ்க்கையில் மொத்தத்தில் ஒரு நாளும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு தான் வாழ வச்சுட்டு இருப்பாங்க. இப்படி உங்கள் உறவுகள் இல்லைன்னா நீங்கள் பழகிட்டு இருக்கிற நபர்கள் இருக்கிறாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய toxic relationship, ஒரு நச்சுத்தன்மை மிகுந்த ஒரு உறவுன்னே சொல்லுவேன். இப்படி இருக்கிறவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களை கொண்டு ஏதாவது ஒரு தேவை இருக்குன்னா அழகாக பாசம்னா பாசம், அப்படி ஒரு பாசத்தோட வந்து உங்ககிட்ட அன்பாக பேசுவாங்க. அந்த தேவைகளை வந்து உங்களை வச்சு அவங்க நிறைவேற்றணும்னு பார்ப்பாங்க. அந்த தேவை முடிஞ்ச அடுத்த செகண்டே அவங்க பேச்சுகள், அவங்க நட உட பாவனை எல்லாமே மாறி போயிருக்கும். இதுவும் ஒரு toxic relationship. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது நம்மளை கொண்டு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா எல்லாமே எனக்கு நீ தான் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. உன்னை விட்டால் எனக்கு யாருமே இல்லை, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹெல்ப் முடித்த பிறகு கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு நீ எனக்கு எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணலையே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்கன்னா அவங்க டாக்ஸிக் ஆனவங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். உங்களை நல்லா யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைக்கு மணி தேவைன்னு வைங்களேன், காசு தேவைன்னா உங்ககிட்ட வந்து காசு கேட்பாங்க. உங்களால் முடியாத பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் காசு கொடுத்துருப்பீங்க. ஆனால் அதை வாங்கி அந்த டைம் நல்லா பாசமாக இருந்து வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு கொஞ்ச நாள் கழித்த பிறகு அவங்களுக்கு பழையபடியும் காசு தேவைன்னா வருவாங்க, வந்து கேட்பாங்க. கேட்டுச்சு நீங்கள் கொடுக்காத பட்சத்தில் நீ எனக்கு எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சண்டை போடுவாங்க. இதுவும் ஒரு toxic relationship. மொத்தத்தில் உங்ககிட்ட ஒரு புடிவாதமாக அவங்க நடந்துக்குவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட காணிக்கிற அன்பையோ, நீங்கள் அவங்களுக்காக செலவிடக்கூடிய நேரத்தையோ இல்லைன்னா மணிகளையோ அவங்க வந்து பெருசாகவே யோசிக்கவே மாட்டாங்க. அது வந்து குறிச்ச கொஞ்ச நேர நேரத்துக்கு தான் நீங்கள் செய்கிற அந்த டைம் மட்டும்தான் உங்கள் மீது பாசமாக இருப்பாங்களே தவிர மற்ற நேரம் எப்போ பார்த்தாலும் உங்களை பிரச்சனை பண்ணி உங்களை அழ வச்சு ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே ஒரு அடிமை மாதிரி வச்சுருப்பாங்க.
நீங்கள் எந்த ஒரு நபர்கிட்டையும் பேசக்கூடாது, அவங்ககிட்ட மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்லி உங்கள் லைஃப் சைக்கிளை, உங்கள் வாழ்க்கை வட்டத்தை வந்து ரொம்ப ஒரு குறுகிய இதுக்குள்ளே வச்சுருப்பாங்க. இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, நீங்கள் ஒரு toxic relationship இல் இருக்கீங்க, ஒரு அடிமையாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்படி உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் யாராவது இருந்தாங்கன்னா, நீங்கள் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்கன்னா, சப்போஸ் அது உங்கள் லவ்வராக இருக்கலாம், இல்லைன்னா வாழ்க்கை துணையாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச உறவு முறைகளாக இருக்கலாம். அப்படி யாராவது ஒரு நபர் உங்ககிட்ட இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. கூடும் அளவும் நீங்கள் ஒருவேளை லவ்வராக இருந்தாங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப மனவேதனை உண்டாக்கும். வாழ்க்கை துணையாக இருந்தாலும் மனவேதனை உண்டாக்கும். கொஞ்சம் அலர்ட்டாகவே இருந்து அதுலேருந்து வெளியே வர பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அது உங்கள் வாழ்க்கை துணையாக இருந்துன்னா கொஞ்சம் லிமிட்டாகவே அவங்ககிட்ட பேசுங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். சுயமரியாதையோடு வாழ்கிறதாங்க வாழ்க்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, see you.